நான் பொன் அல்ல பெண். ஹலோ வாலிபரே, என்னை நீங்கள் விரும்புவது உண்மை தான் என்றால் என்னிடம் முதலில் அன்பை மட்டுமே அல்ல செலுத்தி இருக்க வேண்டும். அறிவு பூர்வமாக ஏதாவது கேட்டு இருக்க வேண்டும். என்றும் இல்லாத புது விதமான முயற்சி. அது என்ன பழக்கம்? முதல் முறையாக நீங்கள் உங்கள் கையை நீட்டுகிறீர்கள். என்னை தொட்டு உரசிடவா? அதெல்லாம் மணமேடையில் தாலி கட்டிய பிறகான செயல். நான் என்ன ஆசாரியிடம் மாட்டி நெருப்பில் விழி பிதுங்கி வெந்திடும் தங்க கட்டியா? என்ன பொன் இல்லை, நான் ஒரு பெண் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.